சுதர்ஷன சக்கரம். பெருமாளில் கையில் இருக்க இந்த சக்கரத்தை வச்சு ஒரு காம்போ ரெடி பண்ணியிருக்கோம். லக்ஷ்மி பூஜை குபேர பூஜைக்கு ஏற்ற காம்போ இது. ஒரு வெள்ளி சுதர்சன சக்கரமும் மகாலட்சுமி சுதர்சனம் இது ரெண்டும் இணைஞ்ச ரெண்டு காப்பர் எந்திரம். பெருமாளுக்கு ஒரு எந்திரம், லக்ஷ்மிக்கு ஒரு எந்திரம். இதோட சுதர்சன சக்கரத்தை வைக்கும் போது பலன் வேற லெவலில் இருக்கும். பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்க அற்புதமான செட் இது. உங்களோட பிரார்த்தனைகளை ஃபுல்லாக காதில் வாங்கிட்டு நம்ம அந்த பக்கம் போனதுக்கப்புறமும் சுவாமி கிட்ட சொல்லிகிட்டே இருக்க குன்றின் மணி, கமல்கந்த் அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை மணி விதைகள், அம்பாலோடையே உருவான வலம்புரி சங்கு, குபேர காயின்ஸ் ஒரு 7, ரொம்ப அற்புதமான ரேராக கிடைக்கிற சுதர்சன சக்கரம் மாதிரியே இருக்க சுதர்சன சங்கு, ஒற்றைக்கண் தேங்காயும் நகுநாரியலும், நர்மதை நதிக்கரையில் மட்டுமே காணப்படும் கருமஞ்சள். கருமஞ்சளை டெய்லி நெத்தியில் இட்டுட்டு போனாலே போதும், நீங்கள் போகிற காரியம் 100% நடக்கும். இந்த காம்போவில் ரொம்ப ஸ்பெஷல் சஞ்சீவி புல்லை ஆட் பண்ணியிருக்கோம். 1000 வருஷங்கள் ஆனாலும் இதோட உயிர் துடிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சஞ்சீவி புல் பற்றி தெரியாதவங்க கூகுள் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு துளி ஜலம் பட்டோன்னே அதோட உயிர் துடிப்பு எப்படி துடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு செக் பண்ணலாம். இதை எதுக்காக இதில் ஆட் பண்ணியிருக்கோங்கன்னா, உங்களோட பிரார்த்தனைகளோட பலன் எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடையே இருக்கும். சஞ்சீவி புல்லை நீங்கள் பணப்பொட்டி, பீரோ, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு தாயத்தா வாங்கி அணிவிக்கிறது அவங்களோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும் என்பது அபூர்வமான நம்பிக்கை. இயற்கை நமக்கு அளிச்சிருக்க கொடையில் ரொம்ப முக்கியமானது இந்த சஞ்சீவி மாதிரி அரிய வகை மூலிகைகளை இந்த மாதிரி காம்போவில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சுதர்ஷன காம்போன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் குலதெய்வத்தையும் கொடுக்குற கருங்காலி குச்சி ஒன்றையும் ஆட் பண்ணியிருக்கோம். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கும் வலம்புரிக்காய் இடம்புரிக்காயும் ஆட் பண்ணியிருக்கோம். வலம்புரிக்காய் இடம்புரிக்காயை நல்லா பன்னீரில் வாஷ் பண்ணிவிட்டு டெய்லியே பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா உள்ளங்கையில் எடுத்து வச்சுட்டு உங்களோட பிரார்த்தனைகள், நியாயமான பிரார்த்தனைகள், உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் கிட்ட சொல்லிட்டு நீங்கள் பூஜையில் வச்சுட்டாலே போதும், மிச்சத்தை அது பார்த்துக்கும். நவமணிகளும் ஐம்பொன்னும் கோமதி சக்கரங்கள் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பான்னு தெரிஞ்சுதான் கோமதி சக்கரம் பெரிய சைஸ் ஒன்றும் குட்டி ஒன்றும் சோழிகளும் அம்பாளுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாமே அந்த காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக அக்ஷய திருதிக்காக இந்த காம்போ நாங்கள் ரெடி பண்ணினோம். அப்போது ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க சட்டுன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இது என்கிட்ட இருக்குது, இது என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. இதை வாங்கிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும். எல்லாருக்கிட்டேயுமே எல்லாமே இருக்கும். அந்த நீங்கள் அதெல்லாம் பூஜையில் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தனியாகவே ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சு பூஜை பண்ணுறது நல்ல பலன் கிடைக்கும்.
ஒரு குட்டி ஆன்மீக டிப்ஸு. சுவாமிக்கு பூக்கள் வாங்கும்போதோ, ஆன்மீக பொருட்கள் வாங்கும்போதோ, ஆன்மீக மாலைகள் வாங்கும்போதோ தயவு செய்து விலை பேசி வாங்காதீங்க. உங்களுக்கு விலை ஜாஸ்தின்னு தெரிஞ்சதுன்னா ஜஸ்ட் லீவ் it. But வந்து நீங்கள் விலை பேசி வாங்கினீங்கன்னா, என்கிட்ட மட்டும் இல்லை எங்கேயுமே விலை பேசி வாங்கும்போது, இது ஏன்னா மகாலட்சுமியோட ஐட்டம்ஸ் இல்லைங்களா, அதுக்காக தான் சொல்கிறது. சாஸ்திரமும் அதை தான் சொல்லுது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கும்போது தயவு செய்து பேரம் பேசாதீர்கள். நட்பவி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.